தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள திரிகூடபுரம் பகுதியை சேர்ந்தவர்தான் ராமகிருஷ்ணன். இவருடைய மகன்தான் திருமலைக்குமார். இவருக்கும் செங்கோட்டை பகுதியை சேர்ந்த ஜோதிமணியின் மகளான சுமித்ரா வயது முப்பது என்பவருக்கும் இடையே கடந்த ஆறு வருடங்களுக்கு முன்னர் திருமணம் நடைபெற்றது. இது தொடர்ச்சியாக அவர்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. இந்நிலையில்தான் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்துள்ள ம மனைவி சுமித்ரா கல்லூரி சென்று படிக்கப் போவதாக கணவரிடம் கூறியுள்ளார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத கணவர் மனைவியான சுமித்ராவை கல்லூரியில் சேர்த்து படிக்க வைத்தும் உள்ளார். இதில் சிறிது கடன் சுமை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கடனை அடைப்பதற்காக கணவர் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்றுள்ளார். அதன் பின்னர் மனைவியான சுமித்ரா குழந்தை மற்றும் மாமியாருடன் வசித்து வந்திருக்கிறார். அப்போது வீட்டில் மாமியாருடன் வசித்து வந்த சுமித்ரா எப்போதுமே இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதள செயலிகளை மூழ்கி கிடந்துள்ளார். இந்த நிலையில்தான் மதுரை மதுரையை சேர்ந்த இருபத்தெட்டு வயது ஒருவருடன் இன்ஸ்டாகிராம் மூலம் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கணவர் வெளிநாடு சென்ற நிலையில் இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அந்த வாலிபருடன் இன்ஸ்டாகிராம் மூலம் மிக நெருக்கமாக பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் செங்கோட்டையில் உள்ள தனது பெற்றோர் வீட்டிற்கு செல்வதாக மாமியாரிடம் கூறிவிட்டு சென்ற சுமித்ரா இரண்டு நாட்கள் ஆகியும் திரும்ப வரவில்லை. இதனை மாமியார் வெளிநாட்டில் இருக்கும் தனது மகனிடம் செல்போன் மூலமாக தகவல் தெரிவித்துள்ளார். அப்போது வெளிநாட்டில் இருந்த கணவர் தனது மனைவியின் செல்போன் எண்ணிற்கு அழைத்த போது அது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. இதனைத் தொடர்ந்து கணவரின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு மனைவியான சுமித்ரா குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அதனை பார்த்த கணவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அதில் மனைவியான சுமித்ரா வேறு ஒரு வாலிபரை திருமணம் செய்து கொள்ளும் காட்சிகள் இருந்துள்ளது. இதனை பார்த்த கணவர் மனைவியின் செல்போன் எண்ணிற்கு தொடர்பு கொண்ட போது அந்த செல்போன் சுவிட்ச் ஆஃப் என வந்திருக்கிறது. அதன் பின்னர் சிறிது நேரம் கழித்து மாமியாரின் செல்போன் எண்ணிலிருந்து போனும் வந்துள்ளது. இதனை ஆன் செய்து பேச போ இதனை ஆன் செய்த போது எதிர்முனையில் மாமியார் பேசியுள்ளார். எனது மகள் என எனது மகளை நீங்கள் இனிமேல் தொடர்பு கொள்ள வேண்டாம், அவள் வேறு ஒரு நபரை திருமணம் செய்து கொண்டார் என சொல்லிவிட்டு செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டார். அதன் பின்னர் தொடர்பு கொண்ட போது மாமியார் செல்போன் எண்ணும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து வெளிநாட்டில் இருக்கும் கணவரான திருமலைக்குமார் என்ன செய்வது என்று தெரியாமல் தனது தாயாரின் செல்போன் எண்ணிற்கு அழைத்து காவல் நிலையம் சென்று புகார் அளிக்குமாறு கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் தாயார் செங்க செங்கம்பட்டி காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க சென்ற நிலையில் காவலர் புகார் மனு வாங்காமல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு செல்லுங்கள் என்று கூறி அந்த மூதாட்டியை அனுப்பி வைத்துள்ளார். இதனால் என்ன செய்வது என்று அறியாமல் தாயும் வெளிநாட்டில் இருக்கும் மகனும் தற்போது தவித்து வருகிறார்கள். மேலும் தன்னை படிக்க வைத்த படிக்க வைக்க பெற்ற கடனை அடைக்க வெளிநாடு சென்ற கணவரை பற்றி சற்றும் சிந்திக்காமல் இன்ஸ்டாகிராம் மூலம் பழகிய வாலிபரை திருமணம் செய்து கொண்டு ஓட்டம் பிடித்த பெண்ணுடைய சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.